இங்கிலாந்துக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் 27 வயதான akash deep அறிமுகமானார். முகேஷ் குமாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆகாஷ் தீப்பிற்கு அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறது. akash deep அதிவேகமாக பந்து வீசும் வீரர் மட்டுமில்லாமல் பேட்டிங்கிலும் அதிரடியாக விளையாடக்கூடியவராக இருக்கிறார். இதனால் அவருக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. akash deep பீகாரில் பிறந்து வளர்ந்தாலும் தன்னுடைய இளம் வயதில் மேற்கு வங்கத்திற்கு குடும்பத்துடன் சென்றிருக்கிறார். பீகாரில் கிரிக்கெட் பயிற்சி akash deep எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. தனது மகன் akash deep cricket விளையாடுவதை தந்தைக்கு பிடிக்கவில்லை. எனினும் தந்தைக்கு தெரியாமல் கிரிக்கெட் பயிற்சி எடுத்துக்கொண்டு சில போட்டிகள் akash deep விளையாடியிருக்கிறார். இந்த நிலையில் ஆகாஷின் தந்தைக்கு திடீரென பக்கவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவருடைய குடும்பமே நலிந்து போய்விட்டது. பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஆகாஷ் தீப்பின் தந்தை சில காலங்களில் உயிரிழந்துள்ளார். இதிலிருந்து மீண்டு வருவதற்குள் ஆகாஷ் தீப்பின் மூத்த சகோதரரும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. தீராத காய்ச்சல் இருந்த நிலையில் அவரை வேறு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் ஆகாஷின் அண்ணனும் உயிரிழந்துள்ளார். சுமார் 6 மாத கால இடைவெளியில் தன்னுடைய 2 குடும்ப உறுப்பினர்களை இழந்த akash deep தனது அம்மாவை பார்த்துக் கொள்வதற்காக கிரிக்கெட்டை கைவிட்டு வேலைக்கு சென்றிருக்கிறார். எனினும் கிரிக்கெட் கனவு அவரை விடாமல் துரத்தியிருக்கிறது. இதனையடுத்து மீண்டும் கொல்கத்தாவுக்கு சென்று அங்கு தன்னுடைய மாமா மகனுடன் இணைந்து கிரிக்கெட் பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். ஆகாஷ் நல்ல வேகமாக வீசுவதால் அவருக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு உடனடியாக கிடைத்தது. பெங்கால் அணியில் கவனிக்கத்தக்க வீரராக akash deep இருந்தபோது திடீரென்று அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மீண்டு வந்த akash deep 2019ஆம் ஆண்டு ரஞ்சி கோப்பையில் முதல் முறையாக விளையாடியிருக்கிறார். ஆகாஷுக்கு பேட்டிங்கும் ஓரளவுக்கு நன்றாக வரும் என்பதால் அவர் 2021ஆம் ஆண்டு IPL தொடரில் RCB அணிக்காக தேர்வு செய்யப்பட்டார். அதிலிருந்து கடுமையாக உழைத்து வந்த akash deep இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் 11 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். தன் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள், இழப்புகள், காயங்கள் என அனைத்தையும் பார்த்து வந்த akash deep தற்போது வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்.